என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு சாஸ்திரிகளும் மேய்ப்பர்களும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மத்தேயு 2ஆம் அதிகாரம் முதல் 6 வசனங்கள். சாஸ்திரிகளும் மேய்ப்பர்களும். சாஸ்திரிகள் தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மேய்ப்பர்கள் அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். லூக்கா 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இயேசு பிறந்தபோது தேவகுமாரன் பிறந்திருக்கிறார் என்ற செய்தி மரியாள், யோசேப்பு, சகரியா, எலிசபெத், அன்னாள், சிமியோன் என்று ஒரு குறுகிய வட்டத்திற்கு தான் தெரியும். ஆனால் அச்செய்தி தெரிவிக்கப்பட்ட பின் 2 குழுவினர் பிள்ளையை பார்க்க வந்தனர். ஒரு குழு மேல்தட்டு குழுவினரான ஞானிகள். இவர்கள் வானியல் வல்லுநர்கள். ஒரு நட்சத்திரத்தை கண்டு அதை கொண்டு யூதருக்கு ஒரு ராஜா பிறந்திருக்கிறார் என்றும் அவர் பல மைல் தூரம் பயணம் செய்து பணிந்து கொள்ளத்தக்க தெய்வ திருமகன் என்றும் புரிந்து கொண்டு வந்தார்கள். சாஸ்திரிகள் எண்ணப்பட்ட இவர்கள் அறிவியல் அறிவும் கூடுதலாக பரம ஞானமும் பெற்றவர்களாய் இருந்திருக்கக்கூடும். இன்னொரு குழு மேய்ப்பர் குழு. இவர்கள் கீழ்த்தட்டு மக்கள். அறிவு, பொருளாதார வசதி எல்லாவற்றிலும் பின்தங்கியவர்கள். இன்றும் நன்கு படிக்காத பையனை பார்த்து நீ ஒன்றுக்கும் லாயக்கற்றவன், ஆடு மேய்க்கப்போ என்று சிலர் சொல்வதுண்டல்லவா? இப்படிப்பட்டவர்களுக்கு தூதன் தோன்றி எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாக்கும் நற்செய்தியை அறிவிக்கிறான். இவர்கள் ஞானியர் போல தாங்களாக எதையும் ஆராய்ந்து கண்டுகொள்ளவில்லை. அடுத்து மேய்ப்பர்களுக்கு பிறந்த ஊரும் அடையாளமும் சொல்லப்படுகிறது. ஞானிகளோ தங்கள் அறிவினால் தேடி அலைந்து தவறான இடத்துக்கு போய் பின் நட்சத்திரத்தால் திசை திருப்பப்பட்டு பிள்ளையிடம் வருகிறார்கள். ஞானிகள் பிள்ளையை சாஷ்டாங்கமாய், அதாவது நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து பணிந்து கொண்டார்கள்.
தங்கள் பொக்கிஷங்களிலிருந்து விலையுயர்ந்த காணிக்கைகளை படைத்தார்கள். மேய்ப்பர்கள் இதையெல்லாம் செய்ததாக சொல்லப்படவில்லை. ஆனால் மேன்மையான ஒன்றை செய்தார்கள். அந்த பிள்ளையை, அதாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். அதை கேட்டவர்கள் ஆச்சரியப்பட்டனர். இவ்விரு நிகழ்வுகளும் நமக்கு சில பாடங்களை போதிக்கின்றன. தேவன் ஒவ்வொருவரையும் வேறுபட்ட வகைகளில் வழிநடத்துகிறார். வேறுபட்ட வகைகளில் அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். இது அவரவர் தகுதிக்கேற்ப நடைபெறுகிறது. எனக்கு ஏன் இப்படி, எனக்கு ஏன் அடையாளம் இல்லை, அற்புதம் இல்லை என்று கேட்பது சரியல்ல. அதே போன்று ஞானியர் பணிந்து கொள்வதோடு உயர்வகை காணிக்கைகளை படைக்கின்றனர். மேய்ப்பர்கள் ஆட்டை படைத்ததாக கூட வேதம் சொல்லவில்லை. ஆனால் நற்செய்தியை பிரசித்தம் பண்ணினார்கள். நாம் யாராயிருந்தாலும் ஞானியரைப் போல பணிந்து கொண்டு காணிக்கை படைக்கலாம். மேய்ப்பரை போல நற்செய்தியை பிரசித்தமும் பண்ணலாம். நாம் யாராக இருந்தாலும் ஞானியரைப் போல பணிந்து கொண்டு காணிக்கை படைக்கலாம். மேய்ப்பரை போல நற்செய்தியை பிரசித்தமும் பண்ணலாம். பொன் பொருள் தூபவர்க்கம் வெள்ளை போலமும் காணிக்கையே. பொன் பொருள் தூபவர்க்கம் வெள்ளை போலமும் காணிக்கையே. சாட்சியாய் கொண்டு சென்றே வான சாஸ்திரிகள் பணிந்தனரே. சாட்சியாய் கொண்டு சென்றே வான சாஸ்திரிகள் பணிந்தனரே. இயேசு மானிடனாய் பிறந்தார் இந்த லோகத்தை மீட்டிடவே. இறைவன் ஒளியாய் இருளில் உதித்தார், இந்த நற்செய்தி சாற்றிடுவோம். இறைவன் ஒளியாய் இருளில் உதித்தார், இந்த நற்செய்தி சாற்றிடுவோம். இயேசு மானிடனாய் பிறந்தார். ஜெபம். இறைவா, நான் இயேசுவை கண்டுகொள்ள வேண்டும். சாஸ்திரிகளுக்கு காட்டுவது போன்று ஞான வழியை காட்டும். மேய்ப்பர்கள் போல நான் நற்செய்தியை பிரசித்தம் பண்ணும் புத்தியை தாரும். ஆமேன்.